சோனாலி நல்லா நோய் தாங்குதுண்ணா. நோய் வந்தாலும் சிக்ஸ் அவ்வளோ டேமேஜ் ஆகிறது.
நோய் தாங்க.
கோழி வளர்ப்பு நம்மளுக்கு ஈஸி தான்.
ம். ம்.
மாட்டை பராமரித்து கொஞ்சம் அதிகம் தான்.
ம். ம்.
கோழி குடிக்கிறது தண்ணிலாம் இல்லைண்ணா, நம்ம முட்டையை கலெக்ட் பண்ணி வச்சு
ஆ. சொல்லுங்க.
இப்போ நம்ம நூறு தாய் கோழி வளர்க்குறோன்னா அதுலேருந்து ஆவரேஜாக ஒரு இந்த கோழி வளர்த்தாலும் நம்ம நல்லா லாபம் தானே.
ம்.
இப்போ நம்ம இதை க கோழியாக வந்துச்சுன்னா நம்ம கறிக்காக விற்றாலும் கறிக்காக வைக்கலாம்.
ம்.
இப்போ கறிக்கு சேல்ஸ் ஆகலைன்னா கூட நம்ம முட்டையாக வச்சு பயன்படுத்தலாம்.
ம்.
ஆமாம், இது அடைப்படுக்காது ஏந்து ஓட்டுறோம்.
ஆ.
சிறு
எப்படி ரெடி பண்ண?
நானே இன்குபேட்டர் ரெடி பண்ணி வச்சேன்.
ம். எப்படி ரெடி பண்ண?
அது போ
பண்ணை வீடு நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சோனாலி நாட்டுக்கோழி பண்ணையை பத்தி தாங்க பார்க்க போறோம். அதாவது வந்து ஒரு விவசாய நிலத்துல நாற்பது சென்ட் இடத்துல நாட்டுக்கோழி பண்ணை வச்சு நடத்தின்னு இருக்காரு. இவர் வந்து இருநூத்தி இருபது தாய் கோழி வச்சு கோழி குஞ்சியாவும் கோழி முட்டையாவும் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இந்த கோழியை எதனால செலக்ட் பண்ணாங்க, அது மட்டும் இல்லாம இந்த கோழிக்கு எந்த மாதிரிலாம் தீவனம் கொடுக்குறாங்க, இந்த கோழி எப்படிலாம் பராமரிக்கிறாங்க, அதை பத்தி இந்த கோழி மூலியமா இவங்க எந்த அளவுக்கு லாபம் சம்பாதிக்கிறாங்க, இதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம பண்ணை வீட்டுக்குள்ள வரணும்னு நினைச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காலிங் பெல் தட்டிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம்ண்ணா.
அண்ணா உங்களை பத்தி நம்ம சேனல் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்கண்ணா.
என் பேர் வந்து ஜெயபிரகாஷ்ண்ணா.
ம்.
நம்ம பண்ணை வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் மேலோட்ட வில்லேஜில் அமைஞ்சிருக்குண்ணா.
ம். ம்.
நம்ம பண்ணையோட பேர் பார்த்தா சிஜே ஃபார்ம் தான்.
ம்.
நம்மளோட பேரை வச்சுட்ருக்கோம் பண்ணைக்கு.
ம். ம். ஓகேண்ணா.
சோனாலி நாட்டு கோழி வச்சுட்ருக்கோண்ணா.
சோனாலி நாட்டுக்கோழி.
ஆமாம், அவ்வளோதான்.
அண்ணா நீங்க எவ்வளோ நாள் இந்த கோழியை வளர்த்துன்னு இருக்கீங்கண்ணா?
நம்ம ஒரு ரெண்டு வருஷமாக வளர்த்துருக்கோண்ணா.
ரெண்டு வருஷமா வளர்த்துன்னு இருக்கீங்க. ஓகேண்ணா. நீங்க படிச்சிருக்கீங்களா எப்படின்னா?
படிச்சிருக்கோண்ணா. நம்ம பிஏ தமிழ் படிச்சுட்ருக்கோம்.
என்ன படிச்சிருக்கீங்க அதை பத்தி? நீங்க காலேஜ் படிக்கும் போதே வளர்த்துன்னு இருக்கீங்களா எப்படின்னா?
ஆ காலேஜ் படிக்கும்போது நம்ம ஆரம்பத்தில் வளர்த்துதான். ஃபஸ்ட் இயர் முடி ஆரம்பத்தில் நம்மளுக்கு காலேஜ் போயிட்டு மதியமே விட்டுறாங்க.
ம். ம்.
மதிய டைம் ஃப்ரீயாகனு சொல்லிட்டு நம்ம கோழியை வளர்க்க ஆரம்பிச்சு தான். மாடு சொல்லிட்டு கேணியில் நம்ம கோழி வளர்க்கலாம்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன் யூடியூப் பார்த்து.
ம். ம்.
அதுதான் இந்த பண்ணை நம்மளுக்கு ஆரம்பிச்சது.
ஓகே. இது ம் ஓகே அண்ணா.
ம்
ஓகேண்ணா. இப்போ நீங்க சிறுவிடை கோழி ஆரம்பத்தில் வளர்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கோழி வள லாபம் கம்மியாக கிடைக்குது அப்படின்றத வளர்க்குறத விட்டுட்டேன் அப்படின்னீங்க.
ஆமாண்ணா. ஆமாம்,
அதுக்கப்புறமா கோழி வளர்க்கணும் போது நிறைய ரக கோழிங்க இருக்குது. நீங்க எதுக்காக இந்த சோனாலியை செலக்ட் பண்ணீங்க? அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக.
இது நம்ம சோனாலி வந்து நம்ம இது அதிகமாக சிக்ஸ் வாங்கி வளர்க்கலாம்.
ம்.
அது கொத்திக்கிற பிரச்சனை இல்லை.
ம்.
நம்ம சிறுவிடை வளர்க்கும் போது கொத்திக்கிற பிரச்சனை இருந்தது.
ம். ம்.
வளர்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆச்சு.
ம்.
ஆனால் நோய் சோனாலினால நோய் தாங்குதுண்ணா. நோய் வந்தாலும் சிக்ஸ் அவ்வளோ டேமேஜ் ஆகிறதில்ல.
நோய் தாங்குது.
சிக்ஸ் நல்லா தாங்கி வளருது.
ம். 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 ம்.
சிக்ஸ் வளர்த்து அந்த ஃபால்ட் இல்லைண்ணா. எவ்வளோ வேணால் வளர்க்கலாம் நம்ம. அந்த கொத்திக்கிற பிரச்சனை, மூக்கு கட்டுற பிரச்சனை நம்ம சோனாலியில் இருக்காது.
ம். ம்.
வெளி மேட்சில் விட்டு வளர்க்கலாம், நல்லா தான் இருக்குது.
ம். ம். இப்போ நீங்க வெளி மேய்ச்சல்ல தான் வச்சிருக்கீங்க.
ஃபீடும் கம்மியாக எடுக்குது.
நீங்க வெளி மேய்ச்சல்ல தான் வளர்க்குறீங்க.
ஆ வெளி மேட்சில் வளர்க்குறோம். ஈவினிங் டைம் வெளியே விடுவோம்.
ம். ம்.
காலையில் செட்டில் இருக்கும் தாய் கோழிங்க.
ம். சரி ஓகே. இப்போ மொத்தமாக நம்ம பண்ணையோட அளவு எவ்வளோ சொல்லு?
இப்போ நம்மளோட சொந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்றரை ஏக்கரா தானே இருக்குது சொந்த நிலம் பார்த்தீங்கன்னா.
ம். ம்.
அதில் நம்ம வந்து நாற்பத்தஞ்சு சென்ட் வண்டி ஃபென்சிங் போட்டு உள்ளே கோழி வளர்க்குற போல் பண்ணிருக்கோம்.
ம். கோழி வெளி மேய்ச்சல் நாற்பது சென்ட்.
வெளி மேய்ச்சல் விட்டுறதுனால பண்ணியிருக்கோம்.
ம்.
ஏன்னா நம்ம ஃபென்சிங் போடலாம், வெளியே போயிட்டு மற்ற கே பக்கத்தில் இருக்கிற பயிரெலாம் வந்து டேமேஜ் பண்ணோம்.
ம்.
அதனால சொல்லிட்டு சண்டை நம்மளுக்கு சண்டை இதுதான் இதுதான் வரும்னா.
ம். ம். ம்.
அதனால் நம்ம நாப்ப அதனால் நம்ம நாற்பத்தி சென்ட்டுக்கு வந்து நம்ம ஃபென்சிங் போட்டு வளர்க்குறோம்.
ம். ஆ.
இந்த பண்ணையோட அளவு வந்து இருபத்தி ரெண்டுக்கு ஐம்பதுண்ணா.
ம்.
ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் வரும்.
ம்.
இப்போ பத்துக்கு இருபதுலேருந்து நம்ம ரூம் ஆகிக்கிட்டோம். அது வந்து நம்ம தீவனம் வைக்கிறதுக்கு நம்ம படுக்கிறதுக்குலாம் ரூம் ஆகிக்கிட்டோம்.
ம் ம் ம்
மீதி இருக்கிறது வந்து இருபதுக்கு இருபதுல வந்து கோழி இருக்குதுண்ணா, தாய் கோழி.
ம் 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 ம்
மீதி இருபதுக்கு இருபதுல வந்து பத்து ரெண்டு ரூமாக பிரிச்சுருக்கோண்ணா.
ம்
அது ரெண்டு ரூமில் சிக்ஸ் வளர்க்குற அப்போ ஐடியா பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஓகே, நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் எவ்வளோ கோழி குஞ்சு வாங்குனீங்கன்னா சோனாலி?
நாளைக்கு நம்ம அறுநூறு குஞ்சு வாங்கணும்ண்ணா.
அறுநூறு கோழி குஞ்சு வாங்குனீங்க.
அறுநூறு குஞ்சு வாங்கணும்.
ஓகேண்ணா. இப்போ எவ்வளோ கோழிங்க வச்சிருக்கீங்கண்ணா?
இப்போ இரநூத்தி இரநூத்தி இருபது வச்சுட்டு இருக்கேண்ணா, சேவலும் பொட்டையும் சேர்ந்து.
இரநூத்தி இருபது. ஆ ஓகேண்ணா. எவ்வளோ தாய் கோழிங்க வச்சிருக்கீங்க? அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
தாய் கோழி வந்து ஒரு நூற்றி எண்பத்தஞ்சு இருக்குதுண்ணா.
ஆண்ணா.
மீதி வந்து சேவல் தாண்ணா, முப்பத்தஞ்சு முப்பது இருக்கும்.
ம் சேவல் வச்சிருக்கீங்க.
ஆமாம்
அண்ணா ஓகேண்ணா. நீங்கள் வந்து இப்போ வந்து அறுநூறு கோழி குஞ்சு இறக்கணும்னு சொன்னீங்கன்னா, இப்போ அறுநூறு கோழி குஞ்சு இறக்கி நீங்கள் வளர்த்தீங்க.
ஆமாண்ணா.
இப்போ வந்து ஒரு இரநூத்தி இருபது கோழி இருக்குதுன்னு சொன்னீங்க. அப்போ மிச்ச கோழிலாம் என்ன சேல்ஸ் பண்ணி?
இல்லை, மீதி நம்ம சேல்ஸ் பண்ணிட்டோம். நம்ம லோக்கல்ல ஆடி மாதம் சேவலுக்கு சேல்ஸ் பண்ணிட்டோம்.
ம்
மீதி நம்ம பண்ணைகளுக்கு பெட்டை கோழியெல்லாம் கொடுத்துட்டு வளர்க்குறதுக்கு.
ம் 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 ம்
அவர் நம்ம ஒரு நூறு கோழி ஒருத்தர் வாங்கி போனால் அவர் நம்ம பண்ணையில் வளர்த்துட்டு வளர்த்துட்டு இருக்காரு, முட்டைக்காக வச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்காரு.
ம் அண்ணா ஓகேண்ணா. இப்போ இந்த கோழிங்க வச்சு வளர்க்கறதால நம்மளுக்கு எந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும் இந்த கோழியில்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேண்ணா.
இந்த கோழி வளர்த்தாலும் நம்ம நல்லா லாபம் தானே.
ம்
இப்போ நம்ம இதை க கோழியாக வந்துச்சுன்னா நம்ம கறிக்காக விற்றாலும் கறிக்காக வைக்கலாம்.
ம்
இப்போ கறிக்கு சேல்ஸ் ஆகலனா கூட நம்ம முட்டையாக வச்சு பயன்படுத்தலாம்ண்ணா.
ம்
முட்டை நம்ம ஏரியா சுற்றி சரௌண்டிங்கில் கொடுத்துடலாம் முட்டைங்களை.
ம்
முட்டைங்களை அப்படி அவ்வளோ சேல்ஸ் ஆகலாம் நம்ம மேட்சிங் பண்ணி சிக்ஸாகவும் கொடுக்கலாம். அது நம்ம லாபம் தான்.
ம் ம்
சிக்ஸ் ஒன் மந்த்தாக வாங்கி வளர்க்கலாம், அதையும் திருப்பி கறிக்காக வளர்க்கலாம்.
ம் ம் சொல்லுங்க.
இது நம்ம லாபம் தானே. இப்போ நம்ம நூறு தாய் கோழி வளர்க்குறோன்னா அதுலேருந்து ஆவரேஜாக ஒரு அறுபது முட்டை ஐம்பது முட்டை கிடைக்கணும்.
ம்
ஐம்பது முட்டை கிடைக்கும் வச்சுனா கூட ஒரு முட்டை நம்ம பன்னெண்டு ரூபான்னு கொடுத்தா கூட ஒரு நாளைக்கு அறுநூறுபாண்ணா.
ம் ம்
மாதத்துக்கு நம்ம வந்து அதுலேருந்து நம்ம ஒரு பதினெட்டாயிரரூபா சம்பாதிக்கலாம்.
ம் பத்தாயிரம் நிற்கும்.
எட்டாயிரரூபா தீவனத்துக்கு போச்சுனா கூட பத்தாயிரரூபா நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாம். ஆமாம், அப்படி நம்ம அந்த முட்டைங்களை சேல்ஸ் பண்ணிட்டு அது மீதி முட்டை இருந்தால் கூட நம்ம சிக்ஸாக அதை இன்குபேட்டர் வச்சு ஆட்சி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ம் ம் ம்
சிக்ஸாக அது ஒன் மந்த்தாக வாங்கி கொடுக்கலாம். அது பெரிய கோழி தாய் கோழியாக கொடுக்கலாம்.
ம்
சிக்ஸ் டே ஓல்டு தான் கொடுத்து வளர்க்கலாம்ண்ணா.
ம்
எந்த இது மாதிரி தான் அது நம்ம லாபம் ஒன்று அதிகம் தான். கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதில் நம்ம முட்டையை கொடுத்தா வேலை ஈஸியாக அன்றைக்கி முடிஞ்சிடும்.
ம் ம்
இது கொஞ்சம் வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி வைக்கிறது தீனி வைக்கணும்ண்ணா.
ம் ம்
மெடிசன் கொடுக்கணும் வாரத்துக்கு ஒரு டைம். அது கொஞ்சம் மினரல்ஸாக
என்னென்ன மெடிசன்லாம் கொடுக்குறீங்க நீங்கள்?
நம்ம என்னென்ன மெடிசன்னா சத்து டானிக்காக ஆஸ்டோவேட்டும் இது ஒரு வைமராலும் இது பண்ணிவிடுவோம்.
ம் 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 என்ன கொடுக்குறீங்க?
டிவார்மிங் பண்ணிவிடுவோம்.
டிவார்மிங் பண்ணிடுவீங்க.
அல்பம் கொடுத்து டிவார்மிங் பண்ணிடுவோம்.
ம் ம்
வேக்சினும் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி போட்டு ரெண்டு டைம் போட்டு இருந்தது இந்த கோழிங்களுக்கு வாங்கி ஒரு பத்து மாதம் அது வாங்கி.
ம் ம் ஆர்டிவிகே இன்ஜெக்ஷன் சரி.
ஆமாம், ஆர்டிகே வந்து கவர்மெண்ட்டில் தராங்க.
ம் ப்ரைவேட்டில்.
ஆர்டிபி வந்து நம்ம ப்ரைவேட்டில் கிடைக்குது. வாங்கி இப்போ ஆர்டிபி போட்டோம்.
ம் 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 ம்
ஆர்டிபி ப்ரைவேட்டில் தான் கிடைக்குது. நம்ம ஆர்டிபி போடும்போது முதல் வாரத்தில் நம்ம அல்பமர் கொடுத்துடணும்.
ம் ம்
தண்ணியில் கலந்து கொடுத்துட்டோம்னா அது ஒரு அஞ்சு ஆறு நாள் கழிச்சு நம்ம வேக்சின் போட்டு வந்தோம்.
ம்
வேக்சின் போட்டு நம்ம நைட் டைமில் போட்டால் கரெக்டாக இருக்கும். காலையில் போட்டால் அதுங்களுக்கு பிடிக்க முடியாது கோழிங்களை.
இப்போ இதோட வெயிட்ல எவ்வளோ இருக்குண்ணா? சேவல் எவ்வளோ வெயிட் இருக்கும், பொட்டை கோழிங்க எவ்வளோ வெயிட் இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
சேவல் நம்ம வளர்த்ததுல ஒன்றரை கிலோ வந்துச்சுன்னா ஒன்று ஐநூறு மேலே தான் வந்தது சேவல்லாம்.
ம் ம் ம்
பெட்டை கோயிலாம் அதே ஒரு கிலோ சிறுவோட சைஸ் தானே வருது.
ஒரு கிலோ சீருடைய மாதிரி.
ஆ எதனா ஒரு கோழி தான் அதிகமாக வரும். நம்ம
இப்போ காலையில் எத்தனை மணிக்கு இந்த கோழிங்களை திறந்து விடுவீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
காலையில் திறந்து விட மாட்டோம்.
ஆ
காலையில் வந்து தண்ணியும் தீனி வச்சுருவோம் உள்ள.
ம் ம்
மதியம் அதே தண்ணி தீனி வச்சுட்டு தண்ணி காலியாச்சும் தண்ணி வண்டி மாற்றி விடுவோம்.
ம்
முட்டையெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு ஈவினிங்காக தான் ஒரு நாலு மணி திறந்து வெளியே விடுவோம்.
ஈவினிங் நாலு மணிக்கு திறந்து விடுவீங்க.
ஆமாம், ஈவினிங்காக விட்டோம்னா அவ்வளோ வெளியே போகாது. ஏன்னா காலையிலே திறந்து விட்டா நம்ம ஆளுங்க இருக்கணும்.
ம் ம் ம்
முட்டை கலெக்ட் பண்ண முடியாது. வெளியே திறந்து விட்டா வெளி மேட்சில் போனால் முட்டை கம்மியாக கிடைக்கும்.
ம் ம்
உள்ளே செட்லேயே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு முட்டை கொஞ்சம் கிடைக்கும். நம்ம தீனி போட்டு உள்ளே எடுத்துக்கலாம்.
ம். ம். ஓகேண்ணா. ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ முட்டைங்க கிடைக்கும் அந்த கோழியிலேருந்து?
இப்போ நம்ம கிட்ட தாய் கோழி பார்த்தா நூற்றி எண்பது தாய் கோழி இருக்கு சொன்னாலியில்.
ம், ம், ம்.
ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது முட்டை கிடைக்கும்.
ம். ம்.
இல்லைன்னா ஒரு நாள் நூற்றி பத்து இல்லை நூறு முட்டை தான் கிடைக்கும்.
ம். ம்.
ஆனால் அவரேஜாக நூறு முட்டை கிடைக்கும்.
ஆவரேஜா நூறு முட்டை கிடைச்சிது.
ஆ அவரேஜாக நூறு முட்டை கிடைக்குது ஒரு நாளைக்கு.
சரி, ஓகே, ஓகேண்ணா. ப்ரோ, என்ன ப்ரோ குடிக்கிட்டு தண்ணி வச்சுக்கிறீங்களா ப்ரோ பானையில்?
குடிக்கிறது தண்ணிலாம் இல்லைண்ணா, நம்ம முட்டையை கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ. முட்டை கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க.
ஆமாம், இது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு ரெண்டு நாள் ஆகிடும்.
இதை எடுங்க பார்ப்போம், காட்டுங்க. ஆ, ஆ.
அதனால இப்போ நம்ம இங்கே வச்சுட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு பானை ஃபுல்லாக ஆகிடும்னா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம் ரெண்டு நாள் முட்டையை.
ஆ. ஓ, இந்த மாதிரி முட்டை வைக்கலாம், எதுவும் ஆகாதுங்களா?
ஆ எதுவும் ஆகாது, கூலிங்காக தான் இருக்கும். தொட்டோன்னா ஆமாம், தொட்டோன்னா பார்த்தீங்கன்னா சில்லுன்னு தான் இருக்கும்.
கூலிங்காக இருக்கும். எத்து முட்டை எடுத்து காட்டுங்க சும்மா கையில.
கூலிங்காக சின்னதாக தான் இருக்கும்.
ம், ம், ம்.
அப்படியே நம்ம தண்ணி இந்த மண் ஆற்று மண் கொட்டி அது மேலே பானை வச்சுட்டா அப்படியே சில்னஸாக இருக்கும்.
ஆ. ம்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றி விட்டணும்.
ம், ம். எது மேலே சைடில் ஊற்றிடுவீங்களா?
ஆ ஆற்று மண் மேலே ஈரமாக இருந்தால் அப்படியே கூலிங்காக இருக்கும்.
ஆ. ம், ம், ம். அது பக்கத்தில் ப்ரோ?
இது பக்கத்து காயாக தான் இருக்குது. இப்போ தான் வாங்கினது.
ஓ, இப்போ இதுலேயே முட்டை எடுத்து அடிக்கிடுவீங்க.
ஆமாம், இது எக்ஸ்ட்ரா ஆச்சுன்னா முட்டை அடைக்கிடும்.
ஆ, ஆ, ஆ.
இல்லைன்னா இப்போ இது இன்றைக்கி எத்தனை போய் இன்றைக்கி ஈவினிங் நைட் ஏற்ற மாதிரி வீட்டில் வச்சிருவோம் ஃப்ரிட்ஜில்.
ம், ம்.
ஃப்ரிட்ஜில் ஃபுல்லாக தான் அவங்க இருந்துச்சு முட்டை. இப்போ ஃபுல்லாக ஆயிடுச்சு.
ஓ, ஃப்ரிட்ஜில் ஃபுல்லாக இருந்தாலும் இங்கே.
ஆமாம், இப்போ காலி ஆயிடுச்சு, வாங்கி போயிட்டாங்க. இன்றைக்கி எத்தனை போய் வச்சிருவோம் ஃப்ரிட்ஜில்.
ஆ. ஓஹோ, ஓகே, ஓகே.
ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு நாலு நாள் ஸ்டோர் பண்ணுவோம். இது ஒரு மூணு நாள் ஏழு ஒரு வாரத்துக்கு மட்டும் எப்படி ஆச்சு வச்சிடலாம்.
Okay, okay.
சாப்பிட்றதுக்கு ஒரு பத்து நாள் வச்சு பயன்படுத்தலாம்.
ஆ, ஆ.
ஃப்ரிட்ஜில் நான்
இப்போ இந்த முட்டையெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த மாதிரி நம்ம இப்போ ஆரம்பத்தில் வர முட்டை நம்ம கொடுத்துருந்தோம், பக்கத்தில் வீட்டில் கொடுத்துருந்தோம். பக்கத்துல இருந்து நம்ம பண்ணையை பார்த்துட்டு வாங்கி போவாங்க. ரோட்லேயே நம்ம பண்ணை இருக்கிறதுனால போகிறவங்க வரவங்க பார்த்துட்டு போய் நல்லா இருக்குதுப்பான்னு சொல்லிட்டு முட்டை வாங்கி போவாங்கண்ணா.
ம். ம். ம்.
அதுமாதிரி நம்ம முட்டையை அதிகமாக எடுத்தா நம்ம குரூப்லேயே ஷேர் பண்ணுவோம். வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கும், கோழி பண்ணை குரூப்பில்.
ம்.
அந்த குரூப்பில் ஷேர் பண்ணதை பார்த்துட்டு நம்மளுக்கு சிக்ஸாக கேட்க ஆரம்பிச்சாங்க.
ம். ம்.
நம்ம தாய் கோழி பார்த்து சிக்ஸாகவும் கேட்டாங்க, கோழியாகவும் கேட்டாங்க. நம்ம கோழி கொடுத்துட்டா நம்மளுக்கு முட்டை கிடைக்காது. அதனால் நம்ம சிக்ஸாக கொடுக்கணும்னு சொன்னோம்.
ஆமாம், ஆமாம். ம்.
அதனால் நம்ம இந்த கோழிங்க வந்து அடப்படுக்காது. நம்மளுக்கு சிறுவிடனாலும் இந்த கோழி அடப்படுக்காதுண்ணா.
அடைப்பு எடுக்காதுங்களா இது? ஓகே.
அடப்படுக்கும், ஒரு வாரம் தான் தாங்கும்.
ஆ.
இது வச்சா முட்டை வச்சா பொறிக்காது, அவ்வளோதான்.
ஒரு வாரம் தான் தாங்கும்.
ஒரு சில கோழி ஆமாம், இது அடப்படுக்காது, ஏந்து ஓட்டுறோம்.
ஓ, அப்புறம் ஏஞ்சி போயிடுங்களா? ஆ, ஆ.
சிறுவிடையும் அடப்படுக்கும் அது நல்லா. ஆனால் நம்ம அவ்வளோ நூறு முட்டை இரநூறு முட்டை வச்சு பொறிக்க முடியாது இந்த கோழி சிறுவிடை கட்டியும்.
ம். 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 ம்.
சிறுவிடை பண்ணுறதுங்க தனித்தனியாக வச்சு பண்ணலாம். நம்ம சிறுவிடை ஆரம்பம் ஆரம்பத்தில் அப்படி தான் பண்ணோம்.
ம். ம்.
இப்போ சொனாலி அதிகமாக முட்டை வரதுனால நம்ம இன்குபேட்டரில் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் பண்ணோம்.
ம்.
மற்ற பண்ணையெல்லாம் கேட்டதுக்கு இன்குபேட்டர் ரெடி, இன்குபேட்டர் வேணும்னு சொன்னாங்க.
ம். ம்.
ஆனால் இன்குபேட்டர் வாங்க போனால் அது கொஞ்சம் அதிக காஸ்ட் ஆகுது.
ம்.
அதனால் நம்ம தெர்மோகோல் வாங்கி ரெடி பண்ணி பார்க்கலாம் ஆரம்பத்தில் அப்படின்னு சொல்லிட்டு தெர்மோகோலில் வந்து நூற்றி இருபது முட்டை வைக்கிற போல் தெர்மோகோல் நானே ரெடி பண்ணேன்.
ம், ம், ம்.
அது ரெடி பண்ணதில் நூற்றி இருபது முட்டை அவன் நானே இன்குபேட்டர் ரெடி பண்ணி வச்சேன்.
ஆ, ஆ, ஆ. நீயே சொந்தமா இன்குபேட்டர் ரெடி பண்ண? ம். எப்படி ரெடி பண்ண?
அது போ நான் யூடியூப் பார்த்தா அது கற்றுன்னு யூடியூப் கற்றுன்னு.
யூடியூப் பார்த்து. ஓ, ஓகே, ஓகே. ஆ, ஆ.
அதுதான் இதே குண்டு பல்பு, தெர்மோஸ்ட் போர்டு, ஃபேன் இருக்கும், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை.
ம். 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 ஆ, ஆ.
ஏர்டெல் சார்ஜர் தான் போடுவோம். அது போட்டு ரெடி பண்ணி வச்சேன்னா அது பொறிக்குமான்னு பார்த்தா நிறைய பேர் சொன்னாங்க பொறிக்காது, இதெல்லாம் வேஸ்ட், அது யூடியூப்ல வீடியோ பார்த்து சொல்கிறாங்க, மிஷின் வச்சு பொறிப்பாங்க, அதெல்லாம் இதுவும் மிஷின் இருந்தாலும் பொறிக்காதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க.
ஆ. ம். ம். ம், ம். ம்.
அதனால நான் சொல்லிட்டு ஏதோ வச்சு பார்த்தேன்.
ம்.
நான் இதுவுமே எப்படியா சொல்லுவாங்க ஆரம்பத்தில், அது அப்புறம் நல்லா சக்ஸஸ் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு வச்சு பார்த்தோம்.
ம். ம்.
நம்ம முட்டையை வைக்கவே நல்லா பொரிச்சுதுண்ணா.
ம். எவ்வளோ முட்டை வச்சு ஆரம்பத்துல?
நூற்றி இருபது முட்டை வச்சோம், தொண்ணூறு முட்டை பொரிச்சுது.
ம். தொண்ணூறு முட்டை பொரிச்சிச்சிங்களா?
தொண்ணூறு முட்டை பொரிச்சுது, நல்லா ஆச்சிங் தான் கிடச்சிது.
ஆ, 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 ஆ. ம்.
முதல் முதல்ல வைக்க பார்த்தா நம்ம இன்குபேட்டரில் வச்சோன்னா நல்லா சக்ஸஸ் ஆச்சு.
ம். ம்.
தொண்ணூறு முட்டை பொரிச்சதுனால அது அந்த கான்ஃபிடென்ட்ல இன்னும் ரெண்டு இன்குபேட்டர் செய்யலாம்னு ஐடியா பண்ணேன்.
ம். ம்.
இந்த முதல்ல பொரிச்ச சேல்ஸ் சிக்ஸ் விற்பனை பண்ணிட்டு அதுலேருந்து இருக்கிற காசில் இன்னும் ரெண்டு இன்குபேட்டர் நம்மளே ரெடி பண்ணிட்டோம்.
ம்.
அதனால் இப்போ அதில் இருந்து முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது முட்டை வைக்கிற போல் இப்போ மூணு இன்குபேட்டர் இருக்குது.
மூணு இன்குபேட்டர் வச்சிருக்கீங்க நீங்க. ம்.
ஆமாம், இப்போ நம்ம முட்டையாக கொடுக்குறது பார்த்தா பதிமூணு ரூபான்னு கொடுக்குறோம்.
ம், ம்.
பதிமூணு ரூபான்னு கொடுத்தா நம்மளுக்கு ஒரு முட்டைக்கு அஞ்சு ரூபா கிடைக்கும்.
ம்.
அஞ்சு ரூபாய் அந்த லாபத்தை வச்சு நம்ம இது பண்ண முடியாது, பண்ணையை டெவலப் பண்ண முடியாது. அதனால நம்ம சிக்ஸா கொடுத்தா ஒரு நாள் கொஞ்சம் கொடுத்தா முப்பத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
ம்.
அதுல நம்மளுக்கு ஒரு ஒரு சிக்கு ஒரு முட்டை மேல வந்தா நம்மளுக்கு இருபது ரூபாய் கிடைக்கும்.
ம்.
ஆஹ் நிறைய பேர் அந்த அதையும் வாங்கிட்டு நல்லா ஒரு புதுசா பண்ண பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு நாள் கொஞ்சம் வா- வாங்கி வளர்க்க முடியல, ப்ரூடிங் பராமரிக்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு மாசம் குஞ்சை கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு மாசம் குஞ்சை கொடுத்தா நம்மளுக்கு ஒரு நாள் கொஞ்சம் பார்த்தா நம்ம முப்பத்தஞ்சு நாற்பது கொடுக்கலாம்.
ம்.
ஒரு மாசம் குஞ்சா கொடுத்தா நம்ம தொண்ணூறுல இருந்து நூறு ரூபாய் வரைக்கும் கொடுக்கலாம்.
ம்.
அது இ- இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும் ஒரு மாசம் வளர்த்து கொடுத்தா.
ம், ம்.
அது ஒரு மாசம் கொஞ்சம் வளர்த்துனா ஒரு கரண்ட் இது ப்ரூடிங் போட்டு நம்மளுக்கு அதில் மூணு வேக்சின் பண்ணோம்.
ம். ம்.
ஆஹ் தண்ணி தீவனம் கரெக்டாக போட்டு வளர்க்கணும் ஒரு மாசம் தீவனம்.
ம்.
அதனால நம்ம அதுலயே ஒரு மாதம் கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்கோம் வளர்த்து.
ம்.
கோழி வளர்த்து நம்மளுக்கு ஈஸி தான். மாட்டை பராமரித்து கொஞ்சம் அதிகம் தான்.
ம், ம்.
கோழி நம்மளுக்கு ஈஸியாக வளர்த்துடலாம் நம்மளுக்கு. அதுதான் நான் ஒன்னாவது நம்மளுக்கு ஆரம்பத்துல நம்ம வேக்சின் பண்ணி வளர்க்கணும்.
ம், ம்.
அதுதானா.
சரி, ஓகேண்ணா. இப்போ நீங்க கோழி குஞ்சுலாம் என்னென்ன ரேட்டு கொடுத்துருக்கீங்க அதை பத்தி சொல்லலாம். முட்டை என்ன ரேட்டு கொடுக்குறீங்க, கோழி குஞ்சு என்ன ரேட்டு கொடுக்குறீங்க அதை
இப்போ முட்டையா பார்த்தீங்கன்னா நம்ம பதிமூணு ரூபான்னு கொடுக்குறோம் வெளியே நம்ம லோக்கல் காரங்களுக்கு.
ம்.
ஆச்சிங்க்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு பதினாறு ரூபான்னு சொல்லிட்டு தரோம்.
ம்.
ஆஹ் நம்ம சிக்கா கேட்டாங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா தரோம். நான் சிக்கு கேட்டாங்க ஒரு மாசம் கொஞ்சம் வளர்த்து தரேன்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபான்னு பண்ணலாம்.
ம்.
அதிகமா எடுக்கிறாங்கன்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு தொண்ணூறு ரூபா பண்ணி அதிகமாக கொடுத்துடலாம் நம்ம.
சரி, ஓகேண்ணா. இப்போ நீங்க வந்து இவ்வளவு கோழி குஞ்சுங்களை வந்து முட்டையாவும் விற்பனை பண்றீங்க, கோழி குஞ்சாவும் விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம வீடியோ பாக்குறவங்களுக்கு முட்டை தேவைப்படும் அப்படின்னா கோழி குஞ்சு தேவைப்படும், அவங்க நேர்ல வந்து பார்த்து வாங்கணும், நீங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க டீட்டெயில்.
நேர்ல வரவங்க நேர்ல வந்து பார்த்து வாங்கிக்கலாம்ண்ணா.
ம்.
ஏ, வெளியில இருந்து கேட்கறவங்களால வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டிரான்ஸ்போர்ட் பண்ண சொன்னாலும் அவங்க நம்ம பஸ் வசதி இருந்தா டிரான்ஸ்போர்ட் பண்ணி விடலாம்.
ம். ம்.
இல்லைன்னா நம்ம ட்ரெயின் இப்போ இருக்குது பக்க ட்ரெயின்லேயே அனுப்பிச்சு விடலாம். அவங்களுக்கு வெளியூர் ரொம்ப லாங் பண்ண இருந்தாலும் ட்ரெயின்ல போட்டு விட்டா அது நம்மளுக்கு காஸ்ட் கம்மி தான்.
ம். ம். அப்படியே அனுப்பிச்சு விடுவீங்க.
அப்படியே அனுப்பிச்சு விடலாம். அப்படியே அனுப்பிச்சிடலாம்.
சரி, ஓகேண்ணா. இப்போ குறைஞ்சபட்சம் எவ்வளவு கோழி குஞ்சு வாங்கினா நீங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணி விடுவீங்க? அதை பத்தி கொஞ்சம் ஐம்பதுல இருந்து பண்றீங்க.
நம்ம ஐம்பது குஞ்சு வாங்கினாலும் டிரான்ஸ்போர்ட் ஐம்பது இருந்து பண்ணலாம். முட்டை எவ்வளவு முட்டை கட்டலாம் நம்ம டிரான்ஸ்போர்ட் எல்லா ஊருக்கும் பண்ணிடலாம். கொரியர்ல அனுப்பிச்சு விடலாம்.
ம், ம்.
ஹேச்சிங் மட்டும்னாலும் நம்ம கொரியர்ல அனுப்பிச்சு விடலாம்.
ம்.
டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் அவங்க பண்ணி விட்டா போதும், நம்ம அனுப்பிச்சு விட்றோம்.
சரி, ஓகே. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கோழி பண்ண வச்சிருக்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க யாராச்சும் கோழி முட்டையோ இல்ல கோழி குஞ்சியோ வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுடைய நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு நீங்க தொடர்பு கொண்டு உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டு நீங்க வாங்கிக்கலாம். பாய், நம்ம நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம்.